தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய 72வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் பிறந்த நாளை கொண்டாட்டங்களாக கொண்டாட வேண்டிய தேவை இல்லை. தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிக்கப்படும் பொழுது என்றைக்கும் தமிழர்களோடு மக்களோடு மக்களாக நிற்கக்கூடிய ஒரே இயக்கமாம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாடு முழுவதும் இந்த நாட்டை தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒன்றிய பாஜக அரசினுடைய திமிர்த்தனத்தை கேள்வி கேட்கக்கூடிய கண்டன பொதுக்கூட்டங்களாக நடத்த வேண்டும் என்று கழகத்தினுடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கட்டளையை ஏற்று கழக இளைஞரணி தமிழ்நாடு முழுவதும் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த ஆணையை ஏற்று இன்றைக்கு இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட இயக்க அரசியல் வரலாற்றில், திராவிடர் கழக வரலாற்றில் கந்தர்வக்கோட்டை என்பது அசைக்க முடியாத திராவிட இயக்கத்தினுடைய அடித்தளம். தந்தை பெரியார் அவர்களால் பல முறை வந்து பிரச்சாரம் செய்யப்பட்டு பகுத்தறிவூட்டப்பட்ட பகுதி இந்த பகுதி கந்தர்வக்கோட்டை. நம்மளுடைய நிகழ்ச்சி தொடங்கும் பொழுது நம்மளுடைய ஒன்றிய கழக செயலாளர் நான் பரமசிவம் சொன்னார், நாங்கள் எல்லாத்தையும் இளைஞர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம், நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு. ஒன்றே ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்வார், இந்த இயக்கத்தில் யார் வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், யார் வேண்டுமானாலும் உயர் பொறுப்புகளுக்கு போகலாம், சட்டமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், இன்னும் எத்தனையோ உயர் பொறுப்புகளுக்கு போகலாம். ஆனால் இந்த இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் என்கின்ற அந்த பொறுப்பு தான் இது எல்லாற்றை விட மிக பெரியது என்று சொன்னார். ஆகையினால் இந்த இளைஞர்கள் முன்னேறு இல்லாமல் பின்னேறு இல்லை என்பதை உணர்ந்தவர்கள். இந்த கட்டமைப்பை, இந்த வலிமையை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஒற்றுமையை கண்டுதான் ஒன்றிய பாஜக Modi இன்றைக்கு தொடை நடுங்கிக் கொண்டிருக்கிறார். Modi எப்பேற்பட்ட தலைவர் என்று ஊதி பெரிதாக்கப்படுகிறார். 56 இன்ச்சு டேப்பு வச்சு அளந்து பார்த்தா 56 இன்ச்சு மார்பகம். பக்கத்து நாட்டு பாகிஸ்தான் போரை தடுத்து நிறுத்திடுவாரு, ரஷ்யா உக்ரைன் போரை தடுத்து நிறுத்திடுவாரு. இன்னும் எல்லா ஊரும் Modi யை பார்த்து பயப்படுது, பாகிஸ்தான் பயப்படுது, லண்டன் பயப்படுது, அமெரிக்கா பயப்படுது, எல்லாரும் Modi யை பார்த்து பயப்படுதுன்னு தினம் தினம் ஊடகங்களால் ஊதி பெரிதாக்கப்படக்கூடிய அந்த பலூன் ஓட்டை போட்டு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான தலைவர் ஆட்சி செய்திருக்கக்கூடிய மாநிலம். இந்தியா முழுவதும் போய் திமுக திமுக திமுகன்னு தான் பேசிட்டு இருக்கிறாரு. Modi யினுடைய தூக்கம் தொலைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் கச்சை கட்டி கொண்டு நாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாருங்க, இன்னும் ஓராண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழலில் பாஜக ஆட்சி அமைப்பதற்காக மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைச்சிட்டாங்க. அதிமுக தலைமையில கூட்டணியை கட்டமைச்சிட்டாங்கிறாங்க. அங்க Modi அமித்ஷா ஆள் அனுப்பி எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி தலைமையிலன்னு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஏதாவது பேசுவார்னு பார்த்தா அறுக்க போன ஆட்டுக்கு மஞ்சள் தண்ணியை ஊத்துன மாதிரி குரு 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 குருன்னு எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்துருக்கிறாரு. முக்குல கையை முறுக்கி வாயில ரெண்டு குத்து முதுகுல ரெண்டு குத்து குத்துன மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் கூட்டணி. ஆனா எடப்பாடி பேசுவாரான்னா வாயை திறந்து பேச மாட்டாரு. பேசினதெல்லாம் அமித்ஷா. எப்பேற்பட்ட அமித்ஷா! அமித்ஷா எந்த மாநிலத்தில் கால் வச்சாலும் அந்த மாநிலத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும் என்று பிம்பம் கட்டமைக்கக்கூடிய சூழலில் ஒரே ஒரு தலைவர் அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது என்று அறைகூவல் விட்டிருக்கக்கூடிய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். இன்னைக்கு எதற்காக பாஜகவிற்கு இவ்வளவு ஆத்திரம், இவ்வளவு கோபம் தமிழ்நாட்டின் மீது? தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதி பகிர்வை தர மறுக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மாதம் ஒன்றுக்கு 1500 ரூபா வரியாக கட்டுறோம். தலைக்கு வைக்கிற எண்ணெயிலிருந்து, காலில் போடுற செருப்புல இருந்து, வாங்குற அரிசி, பருப்பு, தயிர், பால், எண்ணெய் எல்லாத்துக்கும் முகத்தை அடிக்கிற பவுட்ரு, வாங்குற 2 ரூபா ஷாம்பு பாக்கெட் உட்பட GST கட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு மாதத்திற்கு 1500 ரூபாய், தமிழ்நாடு ஒரு மாதத்திற்கு 8500 கோடி ரூபாய் வரியாக கட்டக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நிதி பகிர்வை கொடு என்று கேட்கிற போது நீ போய் ஹிந்தி படிச்சுட்டு வா நான் தரேன் அப்படின்னா என்ன திமிர்த்தனம், மாணவம்! தமிழ்நாட்டினுடைய கல்வியை பறிப்பதற்காக, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய வாழ்க்கையை சூன்யமாக்குவதற்காக தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய கல்வித்துறை சார்ந்த 2152 கோடி ரூபாய் நிதியை தர மறுக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை பார்த்து உங்க அப்பா வீட்டு காசை கேட்கலன்னு கேட்ட இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த இளம் தலைவர். இன்னைக்கு அதனால அவர்களுக்கு பயம். இந்தியாவில் அல்ல, உலகம் முழுவதும் 195 நாடுகளில் தமிழர்கள் உயர் பொறுப்புகளில் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருமொழி கொள்கையில் தமிழ் ஆங்கிலத்தில் படித்த தமிழர்கள் வேலை வாய்ப்புகள் இருக்கிறாங்க. உலகம் முழுவதும் மிக முக்கியமான நிறுவனங்களில் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நிர்வாகத்தினுடைய உயர் பொறுப்புகளில் தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்த தமிழர்கள் வேலை வாய்ப்பில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தமிழினுடைய பெருமையை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக நீ இந்தி படிங்கிற. சரி, நாங்கள் படிக்கிறோம், என்ன பிரயோஜனம்?
நாங்கள் என்னாச்சும் மத்திய அரசு பணிகளுக்கு போக முடியுமா? வேற ஏதாவது வெளிநாடுகளுக்கு செல்ல முடியுமா? அல்லது கை நிறைய காசு வருமா? சரி, ஹிந்தி படிப்பதனுடைய பலன் என்னன்னு பாஜக கூட்டம் சொல்லுது. ஏதாவது அறிவு சார்ந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஹோட்டலுக்கு போனால் 2 போட்டில் சாம்பார் எக்ஸ்ட்ரா கிடைக்குங்கிறான். நீ பானிபூரி கடைக்கு போனால் பானிபூரி எக்ஸ்ட்ரா தருவான் அப்படிங்கிறான். அதையும் தாண்டி ஒரு அம்மா சொல்லுது, உங்களை யாராவது ரேப் பண்ண வந்தாங்கன்னா நீங்கள் ஹிந்திலேயே திட்டி அனுப்பிடலாங்கிறான். ஒருத்தனாவது ஹிந்தி படி அறிவு வளரும், ஹிந்தி படி வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஹிந்தி படித்தா வாழ்க்கையில் முன்னேறலான்னு சொல்லுவான்னு பார்த்தா ஹிந்தி படித்தா வாழ்க்கையில் உருப்படாத தற்குறியாக இருப்பாங்கிறதுக்கு ரெண்டே பேர் தான் உதாரணம். ஒன்று Modi, இன்னொருத்தன் அமித்ஷா. ஆக இவங்களெல்லாம் பார்த்துட்டு அங்கே இலவெடுக்கிறதுக்காக நீ காவிரி கரையோரத்தில் வந்து பாரு, அம்மா மண்டபத்தில் இந்தி சமஸ்கிருதத்தை வச்சு தான் நாங்கள் இலவெடுத்துட்டு இருக்கோம். அப்போ இதை கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு மொழி தேவை இல்லை என்று தமிழ்நாட்டை சூழ்ந்து வரக்கூடிய இந்தி பகையை என்றைக்கு தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த பேர் இயக்கம் இருக்கிறது. சாதாரணமாக இந்த இயக்கம் இன்றைக்கு தமிழை இரு மொழின்னா மொழியோட நின்று போதா, இன்னைக்கு இந்தியாவில் உள்ள உலகத்திலேயே இந்த இனம் தோன்றிய இடம் தமிழ்நாடு. 5000 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இரும்பு காலம் தோன்றியது என்று தமிழினுடைய தொன்மையை பறைசாற்றி இருக்கக்கூடிய தலைவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். சாதாரணமாக இன்றைக்கு இந்த மொழியினுடைய காப்பாற்ற துடிப்பது என்பது வெறும் மொழிக்கான அடையாளம் அல்ல. தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய வாழ்வியல், தமிழர்களுடைய முன்னேற்றம், இதையெல்லாம் மறைப்பதற்கு பாஜக செய்யக்கூடிய வேலை. இன்றைக்கு நேற்றைக்கா தந்தை பெரியார் காலம் தொட்டு 1930களில் என்றைக்கு இந்தி எதிர்ப்பு போருக்கு தலகர்த்தராக தளபதியாக பேரறிஞர் அண்ணாவை நியமித்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை இந்த மண்ணில் ஆதிக்கத்தை நுழைய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரே இயக்கமாக திமுக என்கின்ற இந்த பேர் இயக்கம் இருக்கிறது. பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்தார். அன்றைக்கு இந்தி எதிர்ப்பு போர் நடக்குது. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்தி எதிர்ப்புக்கு எதிராக மிகப்பெரிய போர்க்கொடி தடுத்து நிறுத்துறாங்க. திருச்சியிலிருந்து சென்னைக்கு போறார் பக்தவச்சலம். அன்றைக்கு போனார் கீழப்பள்ளூர் சின்னசாமி, ஐயா தமிழை காப்பாத்துங்க, இந்தி திணிப்பை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னப்ப அவரை ஏளனமாக பார்த்துவிட்டு சென்னையில் போய் தியாகராய நகர் மாம்பழ ஸ்டேஷன்ல இறங்குறாரு முதலமைச்சர். இந்தி திணிப்பு வருது, தாய்மொழி தமிழுக்கு ஒரு பங்கம் வந்தது என்று தன் உடல் முழுக்க மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு இந்தி வீழ்க தமிழ் வாழ்க என்று செத்து மடிந்த கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டம். இந்திய ராணுவத்தையே கொண்டு வந்து நிறுத்தி நெஞ்சில துப்பாக்கியை வச்சு இந்தி திணிப்புக்கு எதிராக திமுக காரன் போராடக்கூடாதுன்னு சொன்னப்ப உன் துப்பாக்கி குண்டு என் நெஞ்சை தொலைத்தா தொலைக்கட்டும்னு சொல்லி இந்தி வீழ்க, தமிழ் வாழ்க, வாழ்க பேரறிஞர் அண்ணா, வாழ்க அண்ணா என்று கூறி தந்தை பெரியாருக்கு எங்கள் புகழ் சமர்ப்பணம் சொல்லி இந்திக்கு எதிராக நெஞ்சில் துப்பாக்கி கொண்டை தாங்கி செத்து மடிந்த தொண்டன் திமுக தொண்டன். கடைசி திமுக தொண்டன் இருக்கிற வரைக்கும், கடைசி கருப்பு சிவப்பு சட்டை உலக வரைக்கும் இந்த மண்ணில் Modi அமித்ஷா இல்ல, அவனுடைய பாட்டை முப்பாட்டை வந்தாலும் இங்க ஒன்றும் பண்ணிட முடியாது. உன்னுடைய மூதாதையினர் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி உடம்பெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனைன்னு சொல்ல ராஜாஜியே மோதி மோதி மூக்குடைப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. இந்த இயக்கம் இருக்கும் வரை, இந்த இயக்கத்தினுடைய காவலாக எங்களுடைய எல்லை சாமியாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவன் இருக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் எந்த திணிப்பும் எடுபடாது, எந்த ஷாவும் எடுபட மாட்டாங்க என்பதை ஒவ்வொரு நாளும் கட்டியம் போட்டு கூறிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு ஆத்திரம். என்னடா மொழி திணிக்க முடியல, நிதி தர 2000 கோடி ரூபா தர மாட்டேன்னு சொன்னா நீ 10,000 கோடி கொடுத்தா கூட தமிழ்நாட்டில் எங்களால் புதிய கல்விக் கொள்கையை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். இப்போ என்ன பண்ணலான்னு தான் இன்னைக்கு கடைசியாக எதுக்கு வந்திருக்கிறான்னா, மாநிலத்தினுடைய இந்த தொகுதிகளை குறைக்கக்கூடிய வகையில் டீலிமிட்டேஷன் மறுசீரமைப்புங்கிறக்கூடிய வகையில் நீங்கள் 40 பேர் இருந்தால் தானே எங்களை வந்து கேள்வி கேட்பீங்க, நீங்கள் 40 இருங்கள், அது 35 இருங்கள். வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோமிய குடுக்கிகளை, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த குரங்கு சாமியாரினுடைய மாநிலங்களை, பஞ்சகவ்யம் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டில் கொரோனா பேரிடர் இருக்கும் பொழுது அந்த பேரிடர் காலத்தில் பேரிடரை விரட்டி அடித்த அறிவியல் சார்ந்து நின்று விரட்டி அடித்த முதலமைச்சராக நம்மளுடைய தளபதி இருந்தார். வட மாநிலத்தில் என்ன பண்ற, வட மாநிலத்தில் அன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்றான், வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குதுன்னா என்னடா பண்ணணும், மாட்டு சாணியை பல்கலைக்கழகங்கள் உள்ளாரெல்லாம் பூசணும் அப்படிங்கிறான். அதான் ஒரு அறிவு சார்ந்த மாணவர், திராவிட இயக்கத்தை படித்த மாணவர், பெரியார் அம்பேத்கர் வழி நிற்கக்கூடிய இடதுசாரி மாணவர் அந்த மாட்டு சாணியை கொண்டு போய் முதல்வருடைய கல்லூரி முதல்வருடைய அறையில் தடவிட்டு நீனு சாணியை தடவிக்க ஏசி மிஷினை நீ கழட்டி கொண்டு வந்து மாணவர்கள்ட்ட மாத்துன்னு சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு அறிவு வளர்ந்திருக்கக்கூடிய அந்த வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை தொகுதிகளை அதிகப்படுத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய குரலை நாம் நெருக்கி விடலாம், நசுக்கி விடலாம் என்று பாஜக சூழ்ச்சி செய்த பொழுது அந்த சூழ்ச்சியினுடைய தந்திரத்தை அறிந்த முதல் மனிதராக இந்தியாவில் எந்த தலைவருக்கும் இந்த பாஜகவினுடைய சூழ்ச்சியை பற்றி தெரியாத பொழுது, இந்தியாவிலுடைய எந்த தலைவரும் இதை பற்றி குரல் கொடுக்காத பொழுது, எப்பொழுதும் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கக்கூடிய தலைவராக, எப்பொழுதும் குரலற்ற மக்களுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய தலைவராக என்றைக்கும் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒப்பற்ற மனிதராக பேரறிஞர் அண்ணாவின் வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்கள் இந்த மறுசீரமைப்பு என்பதற்கு மணியடைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களும் தமிழ்நாட்டிற்கு வரவழைத்து பாஜக Modi யினுடைய முகத்திரையை கிழித்தெறிந்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி தான். இன்றைக்கு நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் சொல்லியது போல எந்த திட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு என்ன திமுக என்ன அப்படின்னு இளைஞர்கள் புரிந்து கொள்ளணும். எங்கேயோ ஒரு பக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல்ல பாங்கு ஓதிய பொழுது அமைச்சர் சொல்றாரு, கொஞ்சம் அமைதியாக இருங்க, பாங்கு ஓதி முடியட்டும், அதன் பிறகு நமது கூட்டத்தை தொடரலாம் என்று எல்லோருடைய குரலாக அனைவருடைய பக்கமாக சிறுபான்மையினருடைய தோழனாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா எவன் ஒருத்தன் திருடுறான், கொண்டு போயிட்டு ஜெயிலில் அடைச்சி வைக்கிறாங்க. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா ஒரு பட்டிமன்றத்தில் தான் பேசினாங்க. ஒரு நகைக்கடையில் ஒரு திருடன் திருடிட்டு போய் குற்றவாளியாக சிறையில் இருக்கிறான். அவன் சொல்கிறான் பக்கத்தில், என்னைக்காவது இந்த நகைக்கடை எனக்கு உரிமையாக ஆயிடும் அப்படிங்கிறதுக்கு முதலாளி ஆயிடுவேங்கிறான். ஏன்னா நீ அந்த கடையில் திருடி இருக்க, அதற்காக குற்றம் சாற்றப்பட்டு தண்டனை பெற்று இன்னைக்கு சிறையில் இருக்கிற, நீ எப்படி இந்த நகைக்கடைக்கு, நீ எந்த கடையில் போய் திருடுனியோ அந்த கடைக்கு நீ எப்படி முதலாளி ஆகலாம் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவன் கேட்குறான். அதற்கு அவன் சொல்கிறான், பாபர் மசூதியை இடிச்சவன் கையிலேயே கொண்டு போய் பாபர் மசூதியில் நீ கோயில் கட்டலான்னு சொன்னில்ல, அதே மாதிரி திருடனவன் கையிலே நகைக்கடையை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற வகையில் நள்ளிரவில் இஸ்லாமியர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில், இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மையினர்களுடைய அவர்களுடைய சொத்தை அபகரிக்கக்கூடிய வகையில் வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு இந்தியாவில் எந்த மாநிலமும் பேசுவதற்கு முன்பாக, பேசுவதற்கு பயப்பதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் அதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றி காட்டிய ஒரே தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்மளுடைய தளபதி மட்டும்தான் இருக்கிறார். எப்படி இன்றைக்கு இந்த கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக இருக்கட்டும், நம்மளுடைய கழக தலைவராக இருக்கட்டும், நீங்க நிதி தரலையா நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம், எங்களுக்கு மொழி திணிப்பா நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய குரலாக மட்டுமல்ல, எந்த ஆளுநர் இந்த ஆட்சியை அகற்றினாரோ கையெழுத்து போட்டு இன்றைக்கு திருவள்ளுவரை காவி சாயம் பூச நினைத்தார்கள். திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசிய ஆளுநர், ஐயா வைகுண்டராஜனுக்கு காவி சாயம் பூசிய ஆளுநர், திராவிடம் என்றெல்லாம் ஒன்று இல்லை என்று காவி சாயம் பூசிய ஆளுநர், தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து பேசிய பாடிய பொழுது அதற்கு எழுந்து நிற்காத ஆளுநருடைய அதிகார பல்லை பிடுங்கி இந்தியா முழுவதும் ஆளுநர்களுடைய கொட்டத்தை அடக்கி காட்டிய ஒரே வலிமை மிக்க தலைவராக, இன்றைக்கு உயர்ந்து நிற்கக்கூடிய தலைவராக, திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் நம்முடைய தளபதி உயர்ந்து நிற்கிறார். இன்றைக்கு இதையெல்லாம் பார்த்து தான் அவர்களுக்கு பயம். இந்த பயம் ஒருபோதும் அடங்காது. கடைசி தொண்டன் திமுக தொண்டன் இருக்கும் வரை இந்த நாட்டில் ஒருபொழுதும் பாசிசத்தை, ஆதிக்கத்தை துணிப்பதற்கு ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம். நம்மளுடைய தலைவர், கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களும் முதன்மையான முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைவர், குரலற்ற மக்களுடைய குரலாக, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக, இளைஞர்களுடைய தோழனாக, சிறுபான்மையின மக்களுடைய பாதுகாவலனாக, ஒப்பற்ற மொழி பாதுகாவலராக இருக்கக்கூடிய கழக தலைவர் மீண்டும் 7வது முறையாக திமுக ஆட்சி அமைத்து 2வது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் 200 தொகுதிகளை வென்றெடுத்து மீண்டும் தமிழ்நாட்டில் ஜனநாயக ஆட்சியை அமைப்பதற்கு கந்தர்வ கோட்டையிலிருந்து சூளுரை ஏற்போம், வெல்லும் திராவிடம், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.